வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது 2-3 நாளைக்கு முன்னால் ஒரு நடந்த ஒரு சம்பவம். தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக இருந்த ஒரு வைஷ்ணவி, அந்த பொண்ணு வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ், நிறையா பேருக்கு தெரிந்த ஒரு முகம். தங்களுடைய பதிவுகளை நிறையா போடுவாங்க. தாவேக்காவிலையும் இணைஞ்சிருந்தாங்க உறுப்பினராக. சொந்த ஊர் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் கவுண்டம்பாளையம். அங்கே இருக்கக்கூடிய தாவேக்காவில் தன்னுடைய கருத்துக்களை பரப்பிக்கொண்டு, மற்றபடி இன்ஸ்டாகிராமில் பேசிக்கொண்டும், மற்றபடி வந்து முற்போக்குத்தனமான ஒரு கருத்துக்கள், மற்றபடி அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு எதிரான சில கருத்துக்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த கருத்துக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிகளுக்கு, தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு, குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்ட அந்த நிர்வாகிகளுக்கு பிடிக்கவில்லை, அவ்வளோதான். அதனால் என்ன பண்ணுறது, அந்த பொண்ணை வந்து அண்டை விடுறதில்ல. ஒரு செயற்குழு கூட்டம், மற்றபடி பொது கூட்டம், மற்றபடி ஒரு நிர்வாகிகளுக்கு கூடுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் அந்த பொண்ணை கூப்பிடுறதே இல்லை. இத்தனைக்கும் ஒரு உறுப்பினர், ஆமாம், உறுப்பினர் கார்டெல்லாம் வச்சுருக்கிறாங்க, பட்டு கூப்பிடுறதில்ல. அந்த பொண்ணு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, என்னடா அது நமக்கு எந்த ஒரு மதிப்புமே இல்லை, மரியாதையும் இல்லை அப்படின்னு அதை பல பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அதை கண்டுக்கல. அப்போ அவர் சொல்லியிருக்கிறாங்க, நீ ஒரு லேடிஸுமா, ஆமாம், நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களுடைய நிலைமை தான் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. லேடிஸுன்னா அதுக்கு என்ன இருக்குது, தாவேக்கால பல பெண்கள் இல்லையே, எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க. அது மாதிரி கவுண்டம்பாளையம் வைஷ்ணவி ஒரு பொண்ணு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதை விட்டு போட்டு அங்கே இருந்த பல நிர்வாகிகள் வந்து, நீ முதல்ல கட்சி ஆரம்பித்தப்பே வந்தியா, இப்போ தானே நீ வந்த அப்படின்னா பல விதமான கேள்வி. அந்த பொண்ணு வெக்ஸ் ஆகிட்டான் வைஷ்ணவி. பார்த்தா அந்த இன்னைக்கு வந்து தவெக விட்டு அடிப்படை உறுப்பினர் வந்து அந்த அம்மா வந்து விலகிடுறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து வைஷ்ணவி வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இல்லை. காரணம் வந்து பெண்களுக்கு வந்து தவெகவில் மதிப்பு கொடுப்பதில்லை, பெண்கள் என்றால் கேவலமாக பார்க்கிறார்கள் அப்படின்னு இன்னைக்கு தாவேக்காவிலிருந்து விலகி அந்த இன்ஸ்டா வைஷ்ணவி வந்து இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இன்னைக்கு வைரலாக போயிட்டு இருந்து. அதை பார்த்து விட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு எம்எல்ஏ வானதி சீனிவாசன் வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பரவாயில்லைங்க, நீங்கள் மக்கள் பணி செய்ய ஆசைப்படுறீங்க, மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை வந்து அங்கீகரிக்கக்கூடிய கட்சி வந்து பாஜக. அதனால் வந்து நீங்கள் பாஜகவில் சேரலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அழைப்பு விட்டுருக்காங்க வானதி சீனிவாசன். அவங்களும் வந்து கோயம்புத்தூர் அதில் அந்த ரேஞ்சில் எம்எல்ஏ இருக்கிறாங்க. இவங்களும் கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தை சேர்ந்த வைஷ்ணவி. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னம்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு கட்சி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க வைஷ்ணவி பார்த்துட்டு இருக்க சமயத்தில் தவெக வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத கட்சி முடிஞ்சு போச்சு வைஷ்ணவி பொறுத்த வரைக்கும். அதனால் விலகிடுறாங்க. இன்றைக்கி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி அப்படிங்கிற பேரில் வானதி சீனிவாசன் வந்து அழைப்பு விடுக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சரியான பொருத்தமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில், பாஜகவில் வைஷ்ணவி சேர்ந்தால் அவர் உண்மையிலே பாதுகாப்பாக இருப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். தாவேக்காவிலேயே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு லேடி வந்து கட்சியை விட்டு விலகுறாங்க அப்படின்னா அப்புறம் பாஜகவினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? ஆல்ரெடி நடந்த சில சம்பவங்களே இருக்குது. அதை வச்சு நம்ம பார்க்கக்கூடிய சமயத்தில் பாஜகவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. பல பெண்கள் எடுத்துக்கிட்டா அப்படின்னா பாஜக என்னைக்கும் பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாஜக சேர வேணாம்ப்பா, இந்த மாதிரி சம்பவம் அந்த மாதிரி சம்பவம். ஏன் காயத்ரி ரகுராமுடைய சம்பவம் போதுமே. காயத்ரி ரகுராம் வந்து ஒரு நடிகை. ஆமாம், அவங்க வந்து பாஜகவில் நீண்ட காலமாக இருந்தும் கூட எந்த ஒரு மதிப்பும் இல்லாமல் அவர் ஒதுக்க வைக்கப்பட்ட மாதிரி இருந்தாங்க. மற்றபடி வந்து பல பாலியல் சீண்டல்கள், அவர் பேட்டியே இருக்கேன், சில பாலியல் சீண்டல்களாம் அதுக்கு தகுந்த ஏற்பாடு நடந்தாலும் சொல்றாரு. அண்ணாமலை மேலே மிகப்பெரிய ரிப்போர்ட்லாம் சொல்றார் காயத்ரி வெளிவந்தப்ப. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இது வந்து வைஷ்ணவிக்கு, கவுண்டம்பாளையம் வைஷ்ணவிக்கு எவ்வாறு பாஜக பொருந்தும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு குஷ்பு இருக்கிறாங்க, நடிகை குஷ்பு. குஷ்பு எடுத்துக்கிட்டா அப்படின்னா 2-3 தடவை அவங்க சீட்டு கொடுத்தாங்க. மற்றபடி சில பொறுப்புகளும் கொடுத்தாங்க குஷ்புவுக்கு. மற்றபடி அவர் வந்து ஜெயிக்கல, அவ்வளோதான். மற்றபடி வந்த இந்த தென் சென்னை மாவட்டம் அந்த இதுக்கு வந்து எம்பி சீட்டுக்கும் கொடுக்கல. காரணம் என்ன, தமிழிசை ரெடியாக இருந்தாங்க. அதனால் வந்து அங்கும் தோல்வி தான். இன்றைக்கி வந்து குஷ்பு பாஜகவில் இருக்கிறாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம். ஆமாம், சரியான அங்கீகாரம் இல்லை. ஃபஸ்ட்டு திமுகவில் இருந்தார், விரட்டி அனுப்பப்பட்டு அப்புறம் காங்கிரஸுக்கு வந்தார், அப்புறம் அங்கிருந்து பாஜக வந்தார். ஆமாம், அவருக்கு வந்து நடிப்பு தான், அரசியல் ஒத்து வரலைங்கிறது துண்டா தெரிஞ்சு போச்சு.
எல்லாம் யோசிக்கணும். சும்மா முரண்பட்டத்தனமாக அதிலேயே பஞ்சா உட்காந்து இருக்கிற மதிப்பும் போயிடும். அவங்க 2-3 பதவிகள்லாம் கொடுத்து பார்த்தாங்க பாஜக, ஒன்றும் வேலைக்கு ஆகல. மகளிர் ஆணைய உறுப்பினர் அந்த பதவி இது சில விஷயம்லாம் கொடுத்து பார்த்தாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அப்புறம் என்ன பண்ண முடியும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. குஷ்பு இருக்காராங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக பாஜக இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நமிதான நடிகை இருக்கிறாங்க. அவங்க கணவன் சம்பந்தப்பட்ட வகையில் இந்த MSME அந்த சிறுதொழில் கான்செப்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி அது ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. அப்புறம் அதோட முடிஞ்சுது. ஆமாம், நமிதா இருக்கிறாங்க. ஆமாம், மற்றபடி சசிகலா புஷ்பா அப்படிங்கிறவங்களும் பாஜகவில் இருக்கிறாங்க. அவங்க சம்பந்தப்பட்ட சில வீடியோக்கள்லாம் இருக்குது. ஆமாம், ஒரு குறிப்பிட்ட நினைவாஞ்சலி போட மாலை போடக்கூடிய சமயத்தில் அப்படியே கையை அப்படியே ஒருத்தர் நோண்டுவார் சசிகலா புஷ்பாவை. பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை சீண்டக்கூடிய அந்த வீடியோ இன்னைக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் திருச்சி சூர்யா, அப்புறம் டெய்ஸி, அந்த ஆடியோ வந்து பப்ளிக்கான ஆடியோ. அதில் வந்து சூர்யா வந்து பெண்ணென்றும் பாராமல் டெய்ஸியை வந்து கண்டபடி திட்டுவா அப்படி. ஆமாம், பயங்கரமாக திட்டுவார். அதுக்கு வந்து டெய்ஸி சமாளிப்பு கேஸெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே வருவாங்க. இருந்தாலும் பகைத்து கொள்ளாமல் அப்புறம் பிறகு வந்து சமாதான கொடி நாட்டப்பட்டது. அப்புறம் நாங்கள் வந்து அக்காலும் தம்பியாக பழக புறஞ்சு போட்டு அப்படியே அந்த பிரச்சனை ஒழிஞ்சு போச்சு. இருந்தால் அந்த ஆடியோவை மறக்க முடியாது. ஆபாசமான ஆடியோ, மிக கேவலமான ஆடியோ, தடை செய்யப்பட வேண்டிய ஒரு ஆடியோ அது. ஆமாம், அதனால் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் கௌதமி எடுத்துக்கலாம். நடிகை கௌதமி கூட இன்னைக்கு வந்து அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிற எடப்பாடி பிரிவில் இருந்தாலும் வந்து அவருடைய அந்த நிலைமை வந்து ஆல்ரெடி முன்னால் பாஜக இருந்தவர் தான். இருந்த வகையில் அங்கே இருந்த சில குறிப்பிட்ட சில அழகப்பன் அந்த குடும்பமே வந்து அவர் நடிகை கௌதமி வந்து ஆட்டை போட்டுருச்சு. நம்ம எத்தனையோ கோடி ரூபாய் அவர் வந்து சுங்குவா சத்தத்தில் ஒரு இடம் எங்கேயும் இடம் வச்சிருக்கிறாரு அங்கே பக்கத்தில். அதை வந்து வித்து கொடுங்கன்னு சொல்லி போட்டு சொல்றாரு. தெரிஞ்ச ஆளுன்னு சொல்லி போட்டு அழகப்பன் பாஜக வித்து கொடுன்னு சொல்றாரு. ஒரு பார்க்குறா இன்னொரு புரோக்கரோட சேர்ந்து சோன்ஸை எல்லாம் எப்படி ஏமாத்துன்னு பிளான் பண்ணி கரெக்ட் பண்ணி ஒரு சம் குரோர் தப்பாக பத்திரம் பதிஞ்சு லபக் அமுத்திடுறாங்க. அப்புறம் இவர் கம்ப்ளைண்ட் தெரிஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்த வகையில் அப்புறம் அவர் இங்கே அங்கே அங்கேயும் சொல்லி போட்டு காரைக்குடின்னு சொல்லி போட்டு இருக்கக்கூடிய இடமெல்லாம் தப்பிச்சு போய் இன்றைக்கி வந்து அவரை தூக்கி குண்டாசில் போட்டாங்க. அந்த மாதிரி கௌதமியை வந்து ஏமாற்றிய கும்பல் இருக்கக்கூடிய இடம் வந்து பாஜக. அப்புறம் கேடி ராகவன் கான்செப்ட் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அந்த ஆபாச வீடியோ இருந்துகிட்டு இருக்கு. பூஜை அறையிலே வந்து பெண்ணோடு பாலியல் வன்புறம் செய்யக்கூடிய அந்த வீடியோ ஆச்சுங்களா. இந்த மாதிரி நிறைய விஷயம். நம்ம அப்புறம் கர்நாடகா எடியூரப்பாவை சொல்லலாம். அவர் மேலே பாலியல் சீண்டல், பாலியல் வன்கொடுமையான சில கேசஸ் இன்றைக்கி புக்காக இருக்குது. அப்புறம் ஒரு மீட்டிங்கில் அப்படியே கையை வைப்பாங்க ஒரு லேடி, அப்படியே கையை அப்படியே தளவுவார், அந்த வீடியோ இருக்குது. ஆமாம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள். இந்த மாதிரி ரெண்டு ஒரு சம்பவங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அடிக்கடி இந்த 2 வருஷமாக அடிக்கடி நடந்த ஒரு கட்சினா அது பாஜக கட்சி தான். பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல்கள், பாலியல் பலாத்காரம் நடந்த ஒரு கட்சி. தமிழிசை மற்றபடி வானதி சீனிவாசன்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பழைய ஆட்கள், அதனால வந்து அவங்க பக்கத்தை யாரும் சீண்ட மாட்டாங்க. இவங்கெல்லாம் அப்படி கிடையாது, புதிய ஆட்கள். அப்படிங்கிறப்ப அண்ணாமலை மேலே ஏகப்பட்ட ரிப்போர்ட்ஸ், அண்ணாமலை மேலே ஏகப்பட்ட கேசட்ஸ் இருக்கிற மாதிரி, வீடியோ இருக்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் இன்றைக்கி சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இன்றைக்கி அவர் வந்து அவருக்கு பாஜக தலைவர் பொறுப்புல வந்து விலக்கியாச்சு, முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து நயினார் நாகேந்திரன் வந்து தமிழக பாஜக தலைவராக பொறுப்பில் இருக்கிறாரு. இருக்கிறத பற்றி சந்தோஷம்தான். மற்றபடி வந்து பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டலான ஒரு அந்த கொடுமைகள் இல்லாத ஒரு கட்சி அப்படிங்கிறது பாஜகவை எவ்வாறு சொல்ல முடியும் அப்படிங்கிறதான். இன்னைக்கு வந்து கவுண்டம்பாளையம் வைஷ்ணவி தாவாய்க்காவிலையும் விலகி இருக்கலாம், அங்கேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற பாஜகவில் எப்படி அவர் சேர்ந்து என்ன பண்ண போறார்? வானதி சீனிவாசன் அழைப்பு விடுத்திருக்கிறார், அது பாராட்டக்கூடிய விஷயம். மற்றபடி பெண்களை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது பாஜக வந்து உண்மையிலே வந்து அது பாரதிய ஜனதா கட்சியா, சில பேர் அதை வந்து பாலியல் ஜல்சா கட்சின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி சம்பவங்களை வச்சு நாங்கள் சொல்ல மாட்டோம். அந்த மாதிரிலாம் பலவிதமான சம்பவங்கள் இருக்கு. அந்த வச்சு பார்க்கின்ற பொழுது அந்த தாவைக்காவிலிருந்து விலகிய அந்த இன்ஸ்டா வைஷ்ணவி பாஜகவில் சேர்ந்த எந்த அளவுக்கு பாதுகாப்பு பாஜக கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த சம்பவங்களை எல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அதனால வந்து வைஷ்ணவி கொஞ்சம் கூர்ந்து கவனித்து இன்னும் நல்லா வேற கிச்சியாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி அரசியல் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருந்தால் சேருங்க. இல்லாவிட்டால் குடும்ப வாழ்க்கை இருக்கு, குடும்ப வாழ்க்கை இருக்கு, குடும்பத்தை பாருங்க, நல்ல ஒரு வேலையை பாருங்க, இல்லை ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி ஆரம்பிங்க, 10 பேருக்கு வேலை கொடுங்க, அவ்வளோதான். அதில் உள்ள நிம்மதி எந்த விஷயமும் கிடையாது. அரசியல் அரசியல் என்று போய் கொண்டிருப்பதை விட மற்றபடி வந்து சொந்த வாழ்க்கையில் ஈடுபட்டு, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு, சொந்த தொழிலில் ஈடுபட்டு, இல்லையா படிச்சிருக்கிற மாதிரி இருந்தால் வேலைக்கு போங்க, அவ்வளோதான். அரசியல் என்பது ஆமாம் ஆணுக்கு பொருத்தமான ஒரு விஷயம், சினிமா என்பது பெண்ணுக்கு பொருத்தமான விஷயம் அப்படின்னு பழமொழியே இருக்கு. ஆமாம், அது எதுக்கு காரணம்ங்கிறது எல்லாமே அந்த பாலியல் சீண்டல் கான்செப்ட், பாலியல் வன்கொடுமைங்கிற கான்செப்டில் அது உட்காரும். அதனால் வந்து ரொம்ப விரிவாக பேச விரும்பவில்லை. அதனால் வந்து இன்ஸ்டா வைஷ்ணவி அடுத்த கட்சி சேர விருப்பப்பட்டால் ரொம்ப தெளிவாக தேர்ந்தெடுத்து செலெக்ஷன் பண்ணி சேருங்க. ஆமாம், மீண்டும் சேர்ந்துக்கிட்டு குறிப்பாக பாஜகவில் சேர்ந்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் மற்றபடி சீண்டெல்லாம் வந்துட்டு அப்புறம் எத்தனை கட்சி தான் நீங்கள் சேருவீங்க? அப்போ இருக்கு உங்களுக்குன்னு தனிப்பட்ட அந்த மரியாதை போயிடும். அதனால் வந்து தவெகவில் சேர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு விலகிட்டீங்க, அதை விட்டுருங்க, அது உங்கள் பிரியம். இனி அடுத்து பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு கட்சியாக சேர்ந்து அதை தேர்ந்தெடுத்து சேருங்க. ஆமாம், பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.